வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறு சக்தி யூடியூப் சேனல் ஆறு சக்தி சமையலறையில் இன்றைக்கி காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக சம்பா அரிசி பழைய கஞ்சி சோறு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். தேவைக்கு பழைய கஞ்சி எடுத்து வச்சாச்சு. இனி கொஞ்சம் நீ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நீ தண்ணியும் ஊற்றியாச்சு. அப்படியே தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி துவையல் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஒரு பச்சை மிளகாவும் ரெண்டு சின்ன உள்ளியும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த சின்ன உள்ளியும் பச்சை மிளகாயும் பார்க்கும்போது ஒரு அழகான பாட்டு ஞாபகம் வருது. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு மீன் குழம்பு வாசம். இந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அழகாக பிச்சு அந்த கஞ்சிக்குள்ளே போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் சின்ன உள்ளியும் கொஞ்சம் பிச்சு கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் சின்ன உள்ளி அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி துவையலும் எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க சரியா? இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் சரியா?